இப்போ வந்து சுதந்திரமாக பேசணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி யூடியூப்லலாம் சுதந்திரமாக பேச முடியும். ஃபேஸ்புக்லலாம் சுதந்திரமாக பேசுகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூடியூப்புங்கிறது ஒரு நிறுவனம், ஃபேஸ்புக்கோ அல்லது சமூக வலைதள ஊடகங்கிறது ஒரு நிறுவனம், அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறை வச்சுருப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் நம்ம இங்கே பேச முடியாது. அதுவே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில், ஒரு நிறுவனத்தில், ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அங்கே சுதந்திரமாக பேச முடியுமா? அங்கே நிறுவனத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்கும். அவங்க எதை அனுமதிச்சிருக்காங்களோ அதுதான் நீங்கள் அங்கே பேச முடியும். அந்த தொழிலுக்கு சம்மந்தமாக தான் நீங்கள் பேச முடியும், வேறு டாப்பிக்கில் பேச முடியாது. அதுபோல் நீங்கள் இந்த சமூக வலைதள ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் சுதந்திரமாகவே பேச முடியாது. இவங்களுக்குன்னு ஒரு விதிமுறை வச்சுருக்காங்க. அந்த விதிமுறைக்கு கொஞ்சம் மீறினாலும் உடனே நமக்கு ஏதாவது வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, எச்சரிக்கை விடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எங்கள் விதிமுறையை மீறுறீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எச்சரிக்கை கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதுவே வந்து நமக்கு கடைசியில் தெரியாமல் தப்பு பண்ணால் கூட என்ன பண்ணிடுவாங்கன்னா, சேனலே வந்து கூட அவங்க டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் விதிமுறையை மீறிட்டீங்க, அதனால் நாம் அதுக்காக நம்ம வந்து ஐயோ நம்மளை சேனல் டெலீட் பண்ணிட்டாங்க இப்போ யூடியூப்பில் ஃபேஸ்புக்லேயோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்காக வந்து பேசுவதில் நம்பிக்கை பேசவே நம்ம முடியாமல் போய் உட்காந்துடக்கூடாது. அப்போ நாம் பேசணும், அதுதான் முக்கியம். பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம எங்கே பேசணும் அப்படின்னா, ஒன்று எல்லாருக்கும் மேடைக்கு போயிடணும். அல்லது இப்போ வந்து ஒரு அரசியல்வாதி பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் சுதந்திரமாக பேசுகிறாரு, அவரை வீடியோ எடுத்து தான் போடுறாங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவே இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் ஸ்டூடியோவில் உட்காந்து பேசுகிறாங்க பாருங்கள், அவங்கள தான் ஒத்து கவனிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, அப்படி நீங்கள் எங்கள் விதிமுறையை மீறிட்டீங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து சீமான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார். அவர் வந்து பொது வழியில் அவர் சுதந்திரமாக பேசுகிறார், அவர் நினைக்கிற விஷயத்த பேசுகிறார் சுதந்திரமாக. அதை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டு யூடியூப்பில் மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் யூடியூப்பில் ஒரு சீமான் வந்து ஒரு ஸ்டூடியோ வச்சு ஒரு சேனல் வச்சு பேசினாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கள் விதிமுறையை மீறுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சேனலுக்கு தடை போட்டுருவாங்க. அப்போ ஒரு சீமான் வந்து சுதந்திரமாக பேசுகிறாருன்னா அவர் அங்கே வந்து பொது வெளியில் பேசுகிறார், வெளியில் பேசுகிறார். அவர் ஒன்றும் ஒரு சேனல் வச்சுட்டு பேசலை, சேனல் வச்சுக்கிட்டு பேசலை. அதனால் வந்து வெளியில் போய் அது மாதிரி நம்ம சுதந்திரமாக பேசணுன்னா வெளியில் போயிடணும். இந்த மாதிரி ஒரு சமூக வலைதள ஊடகத்தில் இருந்துக்கிட்டு இதுதான் நமது ஊடகம், நாம் மக்களை சென்றடைவதற்கான கருவின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை வந்து இவங்க வந்து எங்கள் விதிமுறையை மீறிட்டீங்கன்னு சொல்லிட்டு சேனலை வந்து டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க, சேனல் நீக்கிடுவாங்க, அல்லது உங்களுக்கு தடை போடுவாங்க, வார்னிங் கொடுப்பாங்க, அல்லது ஸ்ட்ரைக்கு கொடுப்பாங்க 90 நாளைக்கு. ஏன்னா ஒரு நிறுவனம் அவங்க கட்டுப்பாடாக தான் இருந்தாகணும், அவங்க விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கணும். அவங்களும் பயம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்யணும்ல. நமக்கு ஒரு தொழில் இருக்க மாதிரி அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும்ல, எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம பாட்டுக்கு சுதந்திரமாக நீ என்ன மாதிரி வேணாலும் வீடியோ போடு அப்படிங்கும்போது அது கடைசியில் யூடியூப்காரங்களை தான் கேட்பாங்க. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கட்டுப்பாடோடு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாட்டிற்கு தகுந்தாற் போன்று நம்ம வளையும் போது நம்ம சுதந்திரமாக பேச முடியாத நிலைமை வரலாம். நாம் நினைக்கிற விஷயத்தை பேச முடியாத நிலைமை வரலாம். அப்படி இருக்கும்போது ஒரு பகுத்தறிவு சார்ந்து, ஒரு கடவுள் மறுப்பு அல்லது சமூக பிரச்சனைகள் சார்ந்து மூட நம்பிக்கைகளை எதிர்த்து நாம் பேசும்போது எங்கள் விதிமுறைக்கு மீறுறீங்க, நீங்கள் பிரச்சனைக்குரிய விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க, அதனால உங்களுக்கு நாங்கள் வார்னிங் கொடுக்குறோம் அல்லது உங்கள் சேனலை டெலிட் பண்ணுறோம், நீக்கிறோம் அப்படின்னு அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ நம்ம வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இந்த ஊடகம் இருக்குல்ல, இதன் மூலமாக நீங்கள் மக்களை சென்றடையலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் கருத்துக்களை கொண்டு போகலாம். நீங்கள் ஒரு சமையல் வீடியோ போடுறீங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய விஷயங்களை நிறைய சமையல் வீடியோ போடுறீங்க இதெல்லாம். ஆனால் ஒரு சமூக கருத்துக்களை பேசும்போது ரொம்ப பிரச்சனை இருக்குது. சமூக கருத்துக்களை பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக, அவங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனை. அது ஒரு சமையல் வீடியோவா அல்லது உடம்புக்கு இந்த மாதிரி மருந்து சாப்பிடுங்க அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிறத கூட ஓரளவு கட்டுப்பாடாக சொல்லிட்டு போயிடலாம். இப்போ இந்த மாதிரி சமூக கருத்துக்களை நம்ம இந்த ஊடகங்கள் வழியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலான்னு நீங்கள் நம்புனீங்கன்னா என்னைக்கா ஒரு நாள் வந்து அந்த முயற்சி இதுவாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து இப்போ வந்து அதான் சொல்லணும், ஒரு அரசியல்வாதி பொது வழியில் பேசுகிறாரு, அவரை வீடியோ எடுத்து இப்போ யூடியூப்பில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. அப்படி போடுறதுனால எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அந்த அரசியல்வாதி போய் இந்த யூடியூப்காரங்க கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அந்த அரசியல்வாதி ஒன்றும் யூடியூப்பில் வேலை பார்க்கல, அதே நேரத்தில் இந்த ஸ்டூடியோ வச்சு சேனல் வச்சு இப்போ என்ன மாதிரி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் இப்போ வந்து யூடியூப்போட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் அவங்க விதிமுறைக்கு உட்பட்டு பேசினா தான் என்னுடைய பேச்சை அனுமதிப்பாங்க. அப்போ நான் சுதந்திரமாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அவங்க விதிமுறையை மீறினதாக சொல்லி சேனலை டெலீட் பண்ணலாம். அப்புறம் நான் என்னால் முறையீடு செய்யாமல் கூட போகலாம். எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லாமல் போகலாம், தொழில்நுட்ப அறிவு இல்லாமல் போகலாம். முறையீடு செய்து மீண்டும் என்ன சேனலை மீட்டெடுப்பது அந்த முயற்சி முடியாமல் கூட போகலாம். அதனால் இவ்வளோ நாள் உழைச்சது எல்லாம் வீணாக போயிடும். அதனால் உழைச்சது இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி இப்போ அதுவே ஒரு அரசியல்வாதி பொது வெளியில் பேசுகிறாரு, அவரை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதியை கேள்வி கேட்க முடியாது. அவரை மாதிரி பல பேர் அவரை வீடியோ எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும் அவர் சுதந்திரமாக பேசுகிறார். அப்போ நம்ம சுதந்திரமாக பேசணுன்னா பொதுவெளிக்கு வந்துடணும். இந்த ஊடகங்களை நீங்கள் நம்பக்கூடாது. இன்னும் சுதந்திரமாக இன்னும் தைரியமாக நீங்கள் பேசணும் அப்படின்னா ஊடகங்களுக்கு போய் ஊடகத்தை விட்டு வெளியே போய் பொது வெளிக்கு வந்துடணும். பொது வெளியில் நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். உங்களை வீடியோ பிடிச்சி யூடியூப்பில் போடுவாங்க, அப்போ யூடியூப்பில் நீங்கள் உங்களை பற்றி தெரியணும்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அது கூட அந்த வழியில் சாத்தியமாகுது. அதே நேரத்தில் உங்களை யாரும் கட்டுப்படுத்தலை, நீங்கள் சுதந்திரமாக பேசுகிறீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஊடகங்களை நீங்கள் நம்பக்கூடாது. ஊடகங்கள் அப்போ நீங்கள் நம்ம யாருக்கும் வந்து தேவையில்லாமல் பயப்படக்கூடாது. தேவையில்லாமல் வந்து இப்போ யூடியூப்புக்கு நாம் ஏன் பயப்படணும்? அப்போ அவங்க நிறுவனத்தில் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது அவங்க விதிமுறைக்கு நம்ம உட்பட்டாகணும். அதனால் அப்போ அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து பேச்சை குறைக்க வேண்டியிருக்கு. தவறுதலாக ஒரு தப்பு பண்ணிட்டா கூட வார்னிங் கொடுத்துட்றாங்க.
ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க, மானிட்டைசேஷன் வந்து not available eligible அப்படின்றாங்க. இப்படி வந்து விதிமுறைகள் அச்சுறுத்துவதாக இருக்கும் பொழுது நாம் நம்ம கடமையை எதிர்காலத்தில் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா நாம் இந்த மாதிரி சேனல்களை நம்பாமல் பொது வழிக்கு வந்துடணும். பொது வழிக்கு வந்து அதன் மூலம் அப்புறம் நம்ம பேசினாக்கா நம்மளை வீடியோ எடுத்து அப்புறமா வந்து யூடியூப்பில் போடுறவங்க போட போகிறாங்க. அந்த வகையில் அதனால் கொஞ்சம் சுதந்திரமாக இப்போ வந்து ஒரு தொழிற்சாலையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, அப்போ நீங்கள் அந்த மேலதிகாரிக்கு பயந்துட்டு அங்கே இருக்கிற விதிமுறை கட்டுப்பட்டு தான் நீங்கள் அங்கே நடந்துக்க முடியும், ஒரு சுதந்திரமாக பேச முடியாது. அதுபோல் யூடியூப்போ ஃபேஸ்புக்கோங்கிறது ஒரு நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு தான் நாம் நடந்தாகணும், நம்ம பேசியாகணும். அப்போ அதை மீறும்போது அது அவர்கள் விதிமுறை மீறியதாக நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் இதை நம்பக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கருத்தை பேசணும் அப்படின்னா நடைமுறையில் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிறோம் பாருங்க, அவங்கக்கிட்ட பேசணும், பேசி ஆகணும். பேசினா தான் நம்ம மனசில் உள்ள விஷயங்களை நம்ம பேசினா தான் நம்ம வாழ்க்கை மேம்படும், நம்ம வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், ஒரு ஒழுங்குக்குள்ளே வரும். நம்ம பேசவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பேசுவதில் நமக்கு ஆர்வமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. நாம் யாருங்கிறதே நமக்கு தெரியாது, நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மையே வராது. இப்போ நான் பேசுகிறதுனால தான் எனக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதே தெரிய வருது. அப்போ நான் பேசலை அப்படின்னா அப்போ என்னை பற்றி எனக்கே தெரியாது, எனக்கு மற்றவங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களும் என்ன மதிக்க மாட்டாங்க, நானே என்ன மதிக்க மாட்டேன், தாழ்வு மனப்பான்மையில் வந்துடும். அப்போ தாழ்வான செயல்களில் போவேன், என்ன தாழ்த்திக்கிற செயல்களில் தான் நான் ஈடுபடுவேன், தாழ்வான கற்பனைகள், தாழ்வான செயல்பாடுகள், கடைசியில் என்னாகும் பிரச்சனை, நிறைய நோய்கள் வந்து அவ்வளோதான். அப்போ பிறருக்கும் பயனில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு என்னடா இது அப்படின்ற. அதனால் நம்ம எப்போவுமே வந்து பேசணும். பேசுவதற்கான வாய்ப்புகளை என்ன பண்ணணும் அப்படின்னா தேடணும். நடைமுறையில் மனிதர்கள் யாரை பார்த்தாலும் சரி அவங்ககிட்ட பேசுவதற்கான வாய்ப்புகள், நாம் பேசணும் அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் அவங்க பேசுகிறத கேட்கணும். அப்போ தான் நமக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி நடைமுறை வாழ்க்கையில் மனிதர்களிடம் நாம் வந்து நம்ம வந்து இணைச்சிக்கணும். அப்போ தான் பேசுவதற்கான உறவு முறை ரொம்ப முக்கியம். அதன் மூலம் பேசுகிற உரிமையை நம்மக்கிட்ட இருந்து யாரும் வந்து தடுத்து விட முடியாது. நீங்கள் இந்த சேனலை நம்புனீங்கன்னா அவங்க சேனல் தான் நமக்கு பேசுவதற்கான வாய்ப்பை கொடுக்குது. நீங்கள் பேசுவதற்கான உரிமை என்பது இந்த சேனலோடு தொடர்புடையது, யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ இதோடு தொடர்புடையது நீங்கள் நினச்சிங்கன்னா இவங்க விதிமுறைக்கு மீறினதாக அவங்க நினச்சி நம்மளை தடை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. யாரோ ரிப்போர்ட் பண்ணுறாங்க, அதன் மூலம் நம்மளை தடை பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் தொடர்ந்து பேசுகிற அந்த வாய்ப்பு நம்ம அதை இழந்துருவோம், பேசாமல் போயிடுவோம். அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இவங்க நம்மளை வந்து தடை பண்ணுவாங்க, வார்னிங் கொடுப்பாங்க, டெலிட் பண்ணுவாங்க சேனலை. அப்போ தொடர்ந்து பேச முடியாமல் போயிடக்கூடாது, பேசாமல் இருந்துடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா நடைமுறை வாழ்க்கையில் நம்ம யாருக்கிட்டலாம் பேசுகிறோமோ பழகுறோமோ அவங்கக்கிட்ட நம்ம கருத்தை முன்வைக்கிற அந்த முனைப்பு நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அப்போ பேசிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ தான் நாம் யார், அப்போ தான் வந்து நம்ம கருத்தை நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம், அந்த திருப்தி இருக்கும். ஐயோ நம்ம இவ்வளோ நாள் பேசணும், கஷ்டப்பட்டு உழைச்சோம், சேனலை டெலீட் பண்ணிட்டாங்க, அப்போ இனிமேல் பேசுகிற ஆர்வத்தை இழந்து சோம்பேறியாக உட்காந்துடக்கூடாது. நாம் பேசணும், நம்ம பேசுகிறத யாருமே தடுக்கக்கூடாது. அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து பெரிய மேடை போட்டும் பேச முடியாது, நம்ம சாதாரண ஆட்கள். அப்போ நமக்கு பேசுவதற்கான வாய்ப்பு எங்கே இருக்குது? எளிமையான அந்த வாழ்க்கையில் இருக்குது. நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்சவங்க, நமது நண்பர்கள், உறவினர்கள், அதாவது நமக்கு பிடிச்சவங்க, இந்த மாதிரி இருக்காங்கல்ல, நம்ம இப்போ டெய்லி பார்க்குறோம் பாருங்கள், அவங்கக்கிட்ட நம்ம கருத்தை முன்வைக்க பழகிக்கணும். அதன் மூலம் நமது பேசுகிற உரிமையை நாம் பாதுகாக்க முடியும். ஐயோ சேனல் டெலீட் பண்ணிட்டாங்களே, இவ்வளோ நாள் உழைச்சதெல்லாம் வீணாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் பேசுவதற்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு நினச்சி இனிமேல் நான் பேச போகிறதில்ல, அதான் சேனல் டெலீட் பண்ணிட்டாங்க. சேனல் நம்பாதீங்க, மனுஷங்களை நம்புங்க. மனுஷங்க தான் உண்மையான ஊடகங்கள். நீங்கள் வந்து இதுவும் மனுஷங்கிட்ட தான் போகுது. உண்மையான ஊடகம் எதுனா நேரடியாக நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, மனிதர்கள், அவங்க தான் உண்மையானவர்கள், உண்மையான ஊடகம். அதை நம்மளால் தடுக்க முடியாது, அதை நம்மளால் தடுக்க முடியாது. யாராலையும் எந்த யூடியூப்போ அது ஃபேஸ்புக்கோ நம்மளை பேசாமல் இருக்கிறதுக்கு தடுக்க முடியாது. அதனால் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம பார்க்குறவங்ககிட்ட பேச பழகிக்கணும், அதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். இவங்ககிட்ட பேசி என்ன ஆக போகுது? பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக பேசாதீங்க. முதல்ல இன்னொன்று, நீ ஏன் யூடியூப்பில் பேசுகிற, உன் கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதை தாண்டி உனக்கு ஏதாவது நோக்கம் இருக்கா அப்படின்னா, இல்லை எனக்கு இது பணம் கிடைக்குமே அப்படிங்கிறக்காக நீ இது பேசாதீங்க. பணம் கிடைக்குமே அப்படின்னு நினச்சி நீங்கள் பேசுனீங்கன்னா, ஒருவேளை உங்கள் சேனல் டெலீட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? திரும்ப ஒரு சேனல் ஆரம்பிங்க, அதையும் டெலீட் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் எங்கள் விதிமுறையை மீறுறீங்க அப்படின்னு டெலீட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் பேசவே மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறதே பணத்தை உங்களுடைய நம்பிக்கையை பணத்தை சம்பாதிப்பதற்காக தான் நீங்கள் பேசுகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம பேசுகிறதோட நோக்கம் இருக்குல்ல, பணத்தை சம்பாதிப்பதற்காக இருக்கக்கூடாது. பேசுவதின் நோக்கம் பணத்தை சம்பாதிப்பதற்காக இருக்கக்கூடாது. பேசுவது என்பது எந்த பணம் எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் பேச வேண்டும் என்பதுதான். நம்ம பேசுகிறதுனால நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற நாம் தெரிஞ்சுக்கிறோம், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்மளை பற்றின உயர்வு மனப்பான்மை ஏற்படுது. அதனால் நமக்கு ஒழுக்கமாக வாழ்வதற்கான ஒரு ஆர்வம் ஏற்படும். நமக்கு வந்து நம்மளை பற்றி மற்றவங்க நல்ல மாதிரி நினச்சாதான் நமக்கு ஒழுக்கமாக வாழ்கிறதுல ஆர்வம் ஏற்படும், கட்டுப்பாடாக வாழ்கிறதுலையும் ஆர்வம் ஏற்படும். அப்படின்னா நம்ம அப்போ ஆரோக்கியமாக இருப்போம், கட்டுப்பாடு, ஒழுக்கம். அதனால் வந்து பேசுகிற உரிமை என்பது நம்முடையது, அதை யாருமே வந்து தடுத்துடக்கூடாது. நீங்கள் மற்றவங்கள நம்பக்கூடாது, இந்த மாதிரி சேனலை நம்பக்கூடாது. பேசுகிற உரிமையை தக்க வைத்துக்கொள்ளணும். சேனலை அல்லது புத்தகத்தை கூட நம்பக்கூடாது. ஏன்னா அதை எடுத்து பதிப்பகத்துக்கிட்ட போவீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் வித்யா இது எங்களுக்கு பிடிக்கலை, நாங்கள் உங்கள் புத்தகத்தை பதிப்பிக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. அல்லது உங்கள் காசில் நீங்கள் பதிப்பிச்சுக்கணுன்னா நீங்கள் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா செலவு பண்ணணும், கஷ்டப்படணும், டைப் அடிக்கணும், கஷ்டப்பட்டால் தான் அந்த புத்தகத்தை பதிப்பிக்க முடியும். எதுக்கு உங்கள் கருத்தை சொல்கிறதுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? சாதாரண வாழ்க்கையில் செலவே இல்லாமல் நீங்கள் பார்க்குற மனிதரிடம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பணம் அதுக்கு தேவை உங்கள்கிட்ட சேவை மனப்பான்மை. பணம் சம்பாதிக்கிற நோக்கம் இல்லாமல் பேசணும். நாம் பேசினா அதுக்கு பணம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்காதீங்க.
அப்படி எதிர்பார்க்குறது தான் நிறைய பேர் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பேசுனா பணம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. சரி, பணம் கிடைக்கணும், அதனால் சாதாரணமான ஆட்கள்கிட்ட பேசினாக்கா எனக்கு எங்கே பணமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வந்து பேசுகிறாங்க. பேசும்போது என்ன ஆகுது, அவங்க என்ன பண்ண, சுதந்திரமாக பேசுனா அவங்க உடனே வார்னிங் கொடுத்து நீங்கள் எங்கள் விதிமுறையை மீறிட்டீங்கன்னு சொல்லி சேனல் டெலிட் பண்ணிட்டுருவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஊடகங்களையும் நம்பக்கூடாது, புத்தகத்தையும் நம்பக்கூடாது. புத்தகத்தின் மூலமாக உங்கள் கருத்தை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணுன்னா அதுக்கு உங்களுக்கு நிறைய பணபலம் தேவை. நிறைய பேர் வேலை செஞ்சு கூட்டு உழைப்பு தான் அது, கூட்டு உழைப்பு. அதுக்கு வந்து வசதி தேவை, பணம் இருந்தால் தான் அது சாத்தியம். அது அப்போ அதுவும் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் நம்ம வந்து சுதந்திரமாக பேசணும் அப்படின்னா எப்போதும் பேசணும். பணம் இல்லைன்னா உங்களால் புத்தகம் போட முடியாது. திடீர்னால உங்களுக்கு வறுமை வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, உங்கள்கிட்ட இப்போ பணம் இருக்குது, என்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது, சரி புத்தகம் போட்டிங்க. திடீர்னு எப்போ உங்கள்கிட்ட பணம் இருக்குமா, திடீர்னால ஒரு கஷ்ட காலம் வந்துருச்சு, அப்போ உங்களுக்கு வந்து பணம் இல்லை உங்கள் கையில், அப்போ புத்தகம் போட முடியாது. அப்போ பேசுவதை நிறுத்தி விடுவீர்களா? உங்கள் கருத்தை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த ஆர்வத்தை நிறுத்தி விடுவீர்கள். அப்போ நம்ம எப்போவும் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும், நம்ம கருத்தை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நடைமுறை வாழ்க்கையில் பணம் எதையும் எதிர்பார்க்காமல் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்குற மனிதர்களிடம் நமது கருத்தை பேச பழகிக்கொள்ள வேண்டும். நாம் நினைக்கிற விஷயத்தை பேச எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னே தெரியாது, அவங்ககிட்ட பேச்சு கொடுக்கணும். பேச்சு கொடுத்து உங்கள் கருத்தை அவங்ககிட்ட சொல்லணும். இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. அல்லது அவங்க கருத்தை கேட்பாங்க, பிறர் கருத்தை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி பேசுவதற்கான வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கோ சின்ன சின்ன நுணுக்கமான வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கணும். அதுக்கு தேவை நான் பணம் இதுக்கு இப்படி பேசுகிறதுனால எனக்கு என்ன பணமாக கிடைக்க போகுது, அந்த நினப்பு தான் தவறு. அதான் நிறைய பேர் அமைதியாக இருக்கிற காரணம். பணத்தை எதிர்பார்க்காமல் நீங்கள் பேச பழகிக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். பணத்தை எதிர்பார்க்காமல் பேசுங்க. நாம் பேசினா எனக்கு பணமாக கிடைக்கும், அவர்கிட்ட போய் நான் அரை மணி நேரம் பேசுகிறேன், அதனால் எனக்கு 5 பைசா பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அந்த நினப்பு தான் நிறைய பேர் அமைதியாக இருக்கிறதுக்கே காரணம். அப்படி அமைதியாக இருந்து அதே நேரத்தில் வந்து அதுக்காக நீ புத்தகமும் எழுத முடியாது, நீ புத்தகமும் எழுதுறது எல்லாராலையும் முடியலை, அப்புறம் யூடியூப்லேயும் சேனல் ஆரம்பித்து வீடியோவும் போட முடியாது, போட எல்லாராலையும் முடியாது. அப்படிங்கும்போது பேசாமல் போயிடுறாங்க. அதனால் பேசுவதன் மூலமாக நீங்கள் பணத்தை எதிர்பார்க்காதீங்க, பணத்தை உறவை எதிர்பாருங்கள். நீங்கள் பேசுகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும், அது மாதிரி மற்றவங்களுக்கும் தெரிய வரும். உங்களை பற்றி மற்றவங்க உயர்வாக நினைப்பாங்க, ஆச்சரியமாக பார்ப்பாங்க. உங்களை நீங்களே ஆச்சரியமாக பார்ப்பீங்க. உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். உங்கள் வாழ்க்கை ஒழுங்காக மாறும். ஒரு நம்பிக்கை, ஆர்வமாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, உடல் உழைப்பு ஆர்வமாக இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து புத்தகத்தையோ இந்த ஊடகங்களையோ இந்த யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ இதையெல்லாம் உங்களுடைய கருத்தை தெரிவிப்பதற்கான ஊடகமாக என்றைக்குமே நினைக்காதீர்கள். அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் ஏமாந்து தான் போவீங்க. அதனால் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பேசுங்க. நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குறவங்ககிட்ட உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த நீங்கள் பழகிக்கோங்க.
அல்லது வந்து இந்த மாதிரி பொது வெளியில் ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அரசியல்வாதி பேசுகிறாருன்னா அவர் பேசுகிறத வீடியோ எடுத்து போடுறதுக்கு பல பேர் இருப்பாங்க. அவர் என்ன சொன்னாலும் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டுருவாங்க. இப்போ ஒரு தலைவர் பேசுகிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறாருன்னா அவர் வந்து ஒன்றும் சேனல் வச்சிடல, ஆனால் அவர் என்ன பேசினாலும் ஒரு 100 பேர் வீடியோ எடுத்து அதை சேனலில் போட்டுருவாங்க, 100 சேனலில் போட்டுருவாங்க. அப்போ அவர் சுதந்திரமாக பேசுவார். அவர் தானே பேசினாருன்னு அப்போ வந்து இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து யூடியூப் வந்து தடை போட முடியாது, ஃபேஸ்புக்கு தடை போட முடியாது. ஏன்னா அவர் ஒன்றும் சேனல் யூடியூப்போட கட்டுப்பாட்டில் இல்லை. அதனால் அவர் சுதந்திரமாக பேசுவார். ஆனால் நீங்கள் ஒரு சேனல் வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் உட்காந்துட்டு ஸ்டூடியோவில் உட்காந்து பேசுனீங்கன்னா நீங்கள் யூடியூப்பின் விதிமுறைக்கு கட்டுப்பட்டாகணும், சுதந்திரமாக பேச முடியாது. அதனால் சுதந்திரமாக பேசணுன்னா எப்போவும் அந்த மாதிரி பொது வெளிக்கு போயிடணும், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபராக மாறிவிட வேண்டும். இல்லை அது என்னால் முடியலை அப்படின்னா சாதாரண வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கிற மக்களிடம் உங்கள் கருத்தை தெரிவிக்க பழகிக்கொள்ள வேண்டும். அதில் உறுதியாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை கிடைக்கும். அதை பழக்கப்படுத்தணும், ஒவ்வொரு நாளும் பழக்கப்படுத்தணும். அதனால் ஏற்படுகிற நன்மைகளை நீங்கள் உணர வேண்டும். நன்மைகளை உணர்ந்துட்டிங்கன்னா நீங்கள் சாதாரண மக்களிடம் பேசுவதை உங்களால் யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு ஆர்வமாக இருப்பீங்க.